பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய இந்த வேதபாட உரையாடலில் கடவுளின் காலமும் வாக்குறுதிகளும் என்ற புனிதமான பரிசுகளை பற்றி பேசப் போகிறோம். நம்மை பற்றி தேவன் வைத்திருக்கும் ஆழமான சிந்தனைகள், அவர் நம்மிடம் வழங்கிய வாக்குறுதிகள், இவையெல்லாம் ஒரே ஒரு நேரத்தில் தேவனால் தீர்மானிக்கப்பட்ட அழகான காலத்தில் நம் வாழ்வில் நிறைவேறும். பல நேரங்களில் நாம் விரும்பும் பொழுது உடனே பதில் வராமல் தாமதமாகி விடும்போது ஏன் என்று கேட்கலாம். ஆனால் வேதாகமம் கூறுவது போல தேவருடைய நேரம் எப்போதும் சரியான நேரம். அவர் கூறும் வாக்குறுதிகள் தாமதமானாலும் மறுபடியும் நிறைவேறும் என்று நம்மை உறுதிப்படுத்துகிறார். இந்த ஆழமான விசேஷத்தை இன்று பேசிக்கொள்ளும் முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்தி விடுங்கள். கடவுளின் வார்த்தைகள் உங்களை முதல் ஆசீர்வாதம் பெறும் நபராக மாற்றும். உங்கள் எல்லா ஆதரவுக்கும் பிரார்த்தனைக்கும் மனமார்ந்த நன்றி. கடவுள் உங்களை அன்றும் இன்று என்றும் ஆசீர்வதிப்பாராக. நாம் பேசும் ஒவ்வொரு நொடியிலும் அவர் நம்மோடு இருக்கிறார் என்பதை மறக்காமல் நினைவில் வையுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பைபிளின் மிக முக்கியமான உண்மையை ஒரு புதிய ஆழமான கோணத்தில் பார்க்க போகிறோம். உங்களிடம் பைபிள் அல்லது டிஜிட்டல் பைபிள் இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் டிரைவ் செய்து கொண்டிருந்தால் கவனமாக கேளுங்கள். தேவன் உங்கள் மனதிலும் செயல்படுவார். ஆங்கில வேதாகம வசனம் Genesis 1:1. In the beginning God created the heavens and the earth. Tamil வேதாகம வசனம் ஆதியாகமம் 1:1. ஆதியில் தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். இந்த வசனத்தை நாம் பலமுறை படித்திருக்கலாம். ஆனாலும் இன்று இதையே தேவன் ஒரு புதுமையான பார்வையில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். இந்த முழு வீடியோவிலேயே தேவன் உங்களுடைய வாழ்க்கைக்கு புதிய திசை, ஆழமான உண்மை, புத்துணர்ச்சி தரப்போகிறார். ஆதியில் தேவன் இந்த வார்த்தைகளில் இருக்கும் ஆழத்தை இன்று நாம் நன்கு ஆராயப் போகிறோம். படைப்பின் 4 பருவங்களிலும் கடவுள் எவ்வாறு செயல்படுகிறார், நமக்கு வாக்குறுதிகளை அளிக்கிறார், அவை எப்படி சிறப்பாக நிறைவேறுகிறது என்பதை பார்க்கப் போகிறோம். முக்கிய உண்மை, இந்த உலகத்துக்கு எதிரான முறையில் தேவன் முதலில் வாக்குறுதியை அளிக்கிறார். பிறகு அதற்கான சாட்சியங்களும் ஆசீர்வாதங்களும் நம்மை தேடி வரும். ப்ரூஃப் வந்த பிறகு நம்பு என்று அல்ல, முதலில் நம்புங்கள், பிறகு கடவுள் தனது வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்று வேதாகமம் நம்மை உறுதிப்படுத்துகிறது. சரி, அடுத்த வேதாகம வசனத்தை வாசிப்போம். நாம் பைபிள் சொல்லும் 4 படைப்பு பருவங்களை பற்றி ஆழமாக பேசும் முன்பு முதலில் Day Zero என்ற அந்த தொடக்க நிலையிலே தேவன் எப்படி நம்மோடு இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். Genesis 1:2. Now the earth was formless and empty, darkness was over the surface of the deep, and the Spirit of God was hovering over the waters. ஆதியாகமம் 1:2. பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவனுடைய ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைந்து கொண்டிருந்தார். இது ஒரு அழகான தேவ சத்தியம். ஒருவேளை நீங்கள் இப்போது அப்படி ஒரு நிலைமையில் இருக்கலாம். உங்க வாழ்க்கை வெறுமையாக, நோக்கம் இல்லாமல் இருளாக தோன்றலாம்.
நீங்கள் தனிமையில் குழப்பத்தில் இருக்கலாம். ஆனால் கவலைப்பட வேண்டாம். வேதாகமம் சொல்கிறது, தேவனுடைய ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைந்து கொண்டிருந்தார். அதாவது நம்முடைய Day Zero என்று நாம் நினைக்கும் அந்த வெற்றிடமும் குழப்பமான காலத்திலும் கூட தேவன் நம்மோடு இருக்கிறார். Day Zero என்பது முடிவல்ல, அது தேவன் ஏற்படுத்தும் புதிய தொடக்கம். நாம் ஒன்றும் பார்க்க முடியாத அந்த இருளிலும் தேவனுடைய ஆவியானவர் நம்மேல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்த்து கவலைப்படுகிறார். உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். உங்கள் வாழ்வில் வெறுமையும் இருளும் இருந்தாலும் அது கடவுளின் வேலை ஆரம்பமாகும் இடம், முடிவாக இல்லை.
முதல் நாள்.
ஆதாரம் இல்லாத வாக்குறுதி. இப்போது இந்த அற்புதத்தை பாருங்கள். ஆங்கில வேதாகம வசனம் Genesis 1:3-5. And God said, "Let there be light, and there was light. God saw that the light was good, and he separated the light from the darkness. God called the light day, and the darkness he called night. And there was evening, and there was morning, the first day. Tamil வேதாகம வசனம் ஆதியாகமம் 1:3-5. தேவன் ஒளி உண்டாகக் கடவது என்றார். ஒளி உண்டாயிற்று. ஒளி நல்லது என்று தேவன் கண்டார். தேவன் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். தேவன் ஒளிக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி முதலாம் நாள் முடிந்தது. இங்கே உங்கள் மனதை திகைக்க வைக்கும் ஒரு விசேஷம் இருக்கிறது. முதலாம் நாளில் ஒளி உருவாகியது. ஆனால் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் நாலாம் நாளில்தான் படைக்கப்பட்டன. அது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் கடவுள் நம் மனித சமூகம் யோசிப்பதை விட முற்றிலும் வித்தியாசமாக செய்கிறார். நம்முடைய உலகத்தில் முதலில் சூரியன் வரும், அப்புறம் ஒளி கிடைக்கும். அதாவது முதலில் ஆதாரம் வேண்டும், ஆரம்ப இடம் வேண்டும், அப்புறம்தான் பயன் கிடைக்கும். ஆனால் கடவுளின் உலகத்தில் அவர் முதலில் வாக்குறுதி கொடுக்கிறார், பிறகு ஆதாரம் தருகிறார். ஆபிரகாமை நினைவில் கொள்ளுங்கள். அவருக்கு ஒரு குழந்தையும் இல்லாத நிலையில் கடவுள் அவரை பல ஜாதிகளுக்கு தகப்பன் என்று அழைத்தார். ஆங்கில வேதாகம வசனம் Romans 4:17. As it is written, I have made you a father of many nations. The God who gives life to the dead and calls into being things that were not.
Tamil வேதாகம வசனம் ரோமர் 4:17. அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக உன்னை நியமித்தேன் என்று எழுதியிருக்கிறபடியே இல்லாதவைகளை உள்ளவைகளைப் போல் கூப்பிடுகிறவர். இது நமக்கு பெரிய பாடம். இந்த உலகத்தில் குழந்தை பிறந்த பிறகு தகப்பன் என்று அழைப்பார்கள். ஆனால் கடவுளின் பார்வையில் அவர் முதலில் நீ பல ஜாதிகளுக்கு தகப்பன் என்று அழைப்பார். பிறகுதான் குழந்தைகள் உம் வாழ்க்கையில் தோன்றும்.
முக்கிய உண்மை: நம்பிக்கை என்பது வெறும் கற்பனை அல்ல. இது தேவன் கொடுக்கும் ஆசீர்வாதத்திற்கு முன்கூட்டியே உங்களுக்கான உரிமை சான்றிதழ். கடவுள் உங்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்தால், அந்த வாக்குறுதி உங்கள் தற்போதைய நிலைமையை விட அதிகமாக உண்மையானது. இரண்டாம் நாள் பிரிவு, செப்பரேஷன். இப்போது இரண்டாம் நாளில் தேவன் செய்த காரியத்தை பார்ப்போம். ஆங்கில வேதாகம வசனம் Genesis 1:6. And God said, "Let there be a vault between the waters to separate water from water." So God made the vault and separated the water under the vault from the water above it. And it was so. God called the vault sky. And there was evening and there was morning the second day. Tamil வேதாகம வசனம் ஆதியாகமம் 1:6. தேவன் ஜலத்தின் நடுவே ஒரு விரிவு உண்டாகி ஜலத்தையும் ஜலத்தையும் பிரிக்க கடவது என்றார். தேவன் விரிவை உண்டாக்கி விரிவின் கீழ் இருக்கும் ஜலத்தையும் விரிவின் மேல் இருக்கும் ஜலத்தையும் பிரித்தார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் அந்த விரிவுக்கு ஆகாயம் என்று பெயரிட்டார். சாயங்காலமும் விடியற்காலமும் ஆகி இரண்டாம் நாள் முடிந்தது. Day 2. கடவுள் தண்ணீர்களை பிரித்தார். இது ஒரு பிரிவின் பருவம். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலும் கடவுள் சில உறவுகளை, பழக்கங்களை, பழைய சூழ்நிலைகளை அகற்றுகிறார் என்று உங்களுக்கு தோன்றக்கூடும். இது எப்போதும் சுலபம் அல்ல. சில நேரம் சோகமாக, தனிமையாகவும் கூட தோன்றலாம். ஆனால் உயர்வுக்காக நம்மை தேவன் புதிய நிலைக்கு அழைத்துச் செல்லும்போது இந்த பிரிவும் அவசியம். இயேசுவின் வாழ்க்கையில் இதை நாம் பார்க்கிறோம். Mark 5:40. But he put them all out and took the child's father and mother and those who were with him and entered where the child was. Mark 5:40. அவர் எல்லாரையும் வெளியே அனுப்பி பிள்ளையின் தகப்பனையும் தாயையும் தன்னோடு இருந்தவர்களையும் கூட்டிக் கொண்டு பிள்ளை கிடந்த இடத்திற்குள் போனார். இயேசு யைரசின் மகளை உயிர்ப்பிக்கப் போகும்போது எதிர்மறை விசுவாசம் இல்லாத மக்களை அறையிலிருந்து வெளியே அனுப்பினார். அப்போதுதான் அற்புதம் நடந்தது. உங்களும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல உங்கள் பழைய சூழ்நிலை, பழக்கங்கள், சில மனிதர்கள்
தேவனின் திட்டப்படி விலகும் நேரம் வரலாம்.
அது தண்டனை இல்லை, தயார் செய்யும் காலம். உயர்விற்கு பிரிவு அவசியம். முக்கிய உண்மை: Separation is not punishment, it is preparation. உயர்வு பெற விரும்புகிறோம் என்றால் தேவன் நம்மை பிரித்து புதிய பரிமாணத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டியதுதான். பிரிவின் வழி கடந்து தேவனின் உயர்வில் நடக்க தயாராகுங்கள். மூன்றாம் நாள் வளர்ச்சி பருவம், சீசன் ஆஃப் growth. இப்போது மூன்றாம் நாளில் தேவன் செய்த காரியங்களை பார்க்கலாம். ஆங்கில வேதாகம வசனம் Genesis chapter 1 verse 9 to 13. And God said, "Let the water under the sky be gathered to one place, and let dry ground appear."
And it was so. Then God said, "Let the land produce vegetation, seed bearing plants and trees on the land that bear fruit with seed in it, according to their various kinds. And it was so. And God saw that it was good.
Tamil வேதாகம வசனம் ஆதியாகமம் அதிகாரம் 1 வசனங்கள் 9 முதல் 13 வரை. பின்பு தேவன் வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும் கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும் சேர்ந்த ஜலத்திற்கு சமுத்திரம் என்றும் பெயரிட்டார். தேவன் அது நல்லது என்று கண்டார். அப்பொழுது தேவன் பூமியானது புல்லையும் விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் பூமியின் மேல் தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளை தங்கள் தங்கள் ஜாதியின்படியே கொடுக்கும் கனி விருட்சங்களையும் முளைப்பிக்க கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. பூமியானது புல்லையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையுடைய கனிகளை கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். சாயங்காலமும் விடியற்காலமுமாகி மூன்றாம் நாளாயிற்று.
Day 3, வளர்ச்சி பருவம். வறண்ட நிலம் தோன்றட்டும், செடிகளும் மரங்களும் வளரட்டும். இதுதான் மூன்றாம் நாளில் தேவன் உரைத்த வார்த்தை. இது நம்முடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய உண்மை. இந்த வளர்ச்சி பருவத்தில் கடவுள் உங்களின் வெளிப்புற சூழ்நிலையை மட்டுமல்ல, உங்கள் உள்ளத்தையும் மனதையும் குணத்தையும் ஆழமாக மாற்றுகிறார். அவர் உங்கள் பொறுமையை, விசுவாசத்தை, அன்பை வளர்க்கிறார். கனி வருவதற்கு முன் வேர்கள் ஆழமாக வளரும். உங்கள் வாழ்க்கையில் அவுட்வர்ட் பிளெஸ்ஸிங், வெளிப்புற ஆசீர்வாதம் இன்னும் வரவில்லை என்றால் கவலைப்படாதீர்கள். இந்த காலத்தில் கடவுள் உங்கள் உள்ளத்தை வலுப்படுத்தி உங்கள் விசுவாசத்தின் வேர்களை ஆழமாக வளர்த்து பயிரிடுகிறார். இதை யாக்கோபு
இதை யாக்கோபு சொல்லுகிறார். James chapter 1 verse 3 and 4. Because you know that the testing of your faith produces perseverance, let perseverance finish its work, so that you may be mature and complete, not lacking anything. யாக்கோபு அதிகாரம் 1 வசனங்கள் 3 முதல் 4 வரை. உங்கள் விசுவாசத்தின் பரீட்சை பொறுமையை உண்டாக்குகிறது என்று அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் குறைவில்லாதவர்களாகவும் பூரணமானவர்களாகவும் இருக்கும்படிக்கு பொறுமை தன் கிரியையை நிறைவேற்றட்டும். இங்கே முக்கியமான பாடம்: இந்த வளர்ச்சி பருவத்தில் ஏன் இது எனக்கு நடக்கிறது என்று கேட்காதீர்கள். அதற்கு பதிலாக, இக்காலத்தில் கடவுளே என்னை உங்களுக்குள் என்ன வளர்க்கிறீர்கள் என்று கேட்டு பாருங்கள். வேர்கள் ஆழமாக வளர்ந்தால்தான் கனி அதிகமாக வரும். நீங்கள் பார்க்கவில்லை என்றாலும் தேவன் உங்களை மறைந்து ஆழத்தில் வளமாக்கி எதிர்காலத்திற்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார்.
நான்காம் நாள் நிறைவேற்றம், ஃபுல்ஃபில்மெண்ட்.
இப்போது நான்காம் நாளின் ஓர் அற்புதமான கட்டத்தை பார்க்கப் போகிறோம். ஆங்கில வேதாகம வசனம் Genesis 1:15-14. And God said, "Let there be lights in the vault of the sky to separate the day from the night, and let them serve as signs to mark sacred times, and days and years. God made two great lights, the greater light to govern the day, and the lesser light to govern the night. He also made the stars." Tamil வேதாகம வசனம் ஆதியாகமம் 1:14-19. தேவன் பகலையும் இரவையும் பிரிக்கிறதற்கும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்கும் ஆகாய விரிவில் ஜோதிகள் உண்டாகட்டும். தேவன் இரண்டு பெரிய ஜோதிகளை உண்டாக்கினார். பகலை அதிபதி செய்யும்படி பெரிய ஜோதியையும் இரவை அதிபதி செய்யும்படி சிறிய ஜோதியையும் உண்டாக்கினார். நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். Day 4 நிறைவேற்றம். இப்போதுதான் கடவுள் டே 1ல் கொடுத்த வாக்குறுதிக்கு நிரந்தரமான ஆதாரம் தருகிறார். டே 4ல் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் தோன்றி அந்த ஒளி நிரந்தரமாக பரவுகிறது. இது உங்கள் வாழ்விலும் நிறைவேற்றம் அருளும் பருவம். நீண்ட நாட்கள் கடவுள் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி இப்போது நிஜமாகிறது, பலனாகிறது. ஆனால் இது உங்களுக்கு மட்டுமல்ல. Day 4 என்பது உங்கள் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, அது பிறர் வாழ்க்கையிலும் தேவன் உங்களை ஆசீர்வாதமாக பயன்படுத்தும் ஒரு புது தொடக்கம். யோசேப்பின் வாழ்க்கை இதற்கு ஓர் உதாரணம். Day 1 கனவுகளும் தந்தையின் அன்பும், அருகில் ஆசீர்வாதம். Day 2 குடும்பத்திலிருந்து பிரிந்து அடிமையாக விற்கப்படுதல், பிரிவு, துன்பம். Day 3 சிறையில் தங்கி கடவுளின் பரிசுகளை வளர்த்து கொண்டு கனவுகளை விளக்கும் திறன், உள் வளர்ச்சி.
Day 4 எகிப்தின் இரண்டாம் அதிகாரியாக உயர்வு. குடும்பமும் உலகமும் ஆசீர்வாதம் பெறும் நிலை. ஆங்கில வேதாகம வசனம் Genesis chapter 37 verse 5 to verse 7. Joseph had a dream, and when he told it to his brothers, they hated him all the more. We were binding sheaves of grain out in the field, when suddenly my sheaf rose and stood upright, while your sheaves gathered around mine and bowed down to it.
Tamil வேதாகம வசனம் ஆதியாகமம் அதிகாரம் 37 வசனங்கள் 5 முதல் 7 வரை. யோசேப்பு ஒரு சொப்பனம் கண்டு அதை தன் சகோதரருக்கு சொன்னபோது அவர்கள் அவனை இன்னும் பகைத்தார்கள். நாம் வயலில் கதிர்க்கட்டுகளை கட்டி கொண்டிருந்தோம். என் கதிர்க்கட்டு எழுந்து நின்றது, உங்கள் கதிர்க்கட்டுகள் என் கதிர்க்கட்டை சுற்றி வணங்கின. யோசேப்பின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் பாடம்: உங்கள் Day 4 உங்கள் வாழ்வில் வெற்றி, ஆசீர்வாதம், நிறைவேற்றம் கிடைக்கும் தருணம். ஆனால் அது உங்களுக்கு மட்டுமல்ல. கடவுள் உங்களை உயர்த்தும் போது அவர் உங்களை பிறர் வாழ்விலும் ஆசீர்வாதமாக பயன்படுத்த விரும்புகிறார். முக்கிய அறிவுரை: உங்கள் Day 4 என்பது உங்கள் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, கடவுள் உங்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக்கும் காலம். உங்களின் நிறைவேற்றம் பிறரின் மீட்சி, பிறரின் ஆசீர்வாதத்திற்கு வழிவகுக்கும் என்பதை நினைவில் வையுங்கள்.
பயன்பாட்டு பகுதி, அப்ளிகேஷன்ஸ் செக்ஷன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்போது ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் தற்போது எந்த நாளில் இருக்கிறீர்கள்? Day 0 இருக்கிறீர்களா? பயப்பட வேண்டாம். இன்று உங்கள் வாழ்க்கையில் Day 1 தொடங்கலாம். கடவுளின் ஆவியானவர் இப்போதே உங்கள் மீது அசைந்து கொண்டிருக்கிறார். தன்னிச்சையாக ஆரம்பம் செய்ய தேவன் தயார் நிலையில் இருக்கிறார். Day 1 இருக்கிறீர்களா? தேவன் கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக பிடித்துக் கொள்ளுங்கள். வேதாகம வசனம் எண்ணாகமம் 23:19. தேவன் பொய் சொல்லுகிறதற்கு மனுஷன் அல்ல, மனம் திரும்புகிறதற்கு மனுபுத்திரன் அல்ல. அவர் சொல்லி செய்யாமல் இருப்பாரோ? அவர் வாக்கு கொடுத்து நிறைவேற்றாமல் இருப்பாரோ? God is not a man to lie. What he promised he will fulfill. Day 2 இருக்கிறீர்களா? பிரிவு வேதனையுடன் இருந்தாலும் அது தேவன் உங்கள் வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி உயர்விற்கு தயாராக்கும் புனிதமான பருவம். அவர் உங்களை பாதுகாக்கிறார். நீங்கள் தனியாக இல்லை. Day 3 இருக்கிறீர்களா? பொறுமையாக இருங்கள். இந்த வளர்ச்சி பருவத்தில் கடவுள் உங்கள் உள்ளத்தில் புதிதாக ஏதோ அழகானதை வளர்த்து கொண்டிருக்கிறார். செயல்முறையை குறை சொல்ல வேண்டாம். வேர்கள் ஆழமாக வளரும் போது கனி அதிகமாகும். Day 4 இருக்கிறீர்களா? நினைவில் கொள்ளுங்கள், இது உங்கள் ஆசீர்வாதம் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கும் நேரம். கடவுள் உங்களை உயர்த்தி பிறர் வாழ்க்கையில் ஒளியாய் ஆசீர்வாதமாய் பயன்படுத்த விரும்புகிறார். இவை எல்லாவற்றையும் வாழ்வில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கிய கொள்கைகள். கடவுளின் வாக்குறுதிகள் உங்கள் தற்போதைய நிலைமையை விட அதிக உண்மையானவை. உங்கள் பிரச்சனையின் அளவுக்கு வாக்குறுதி குறைக்க வேண்டாம். உங்கள் விசுவாசத்தின் அளவுக்கு அந்த வாக்குறுதியை உயர்த்துங்கள். வாக்குறுதிக்கும் நிறைவேற்றத்துக்கும் உள்ள இடைவெளியில் பரிசுத்தாவியானவர் உங்களுக்காக செயல்படுகிறார். இந்த இடைநிலையில் தேவன் உங்களை தயார் செய்தும் மாற்றியும் ஆசீர்வாதத்தில் நடத்துகிறார். கடவுளின் திட்டத்தில் ஒவ்வொரு பருவத்திற்கும் ஒரு நோக்கம் உள்ளது. நீங்கள் எந்த நாளில் இருந்தாலும் அந்த நேரம் வீணாக இல்லை. தேவன் ஒவ்வொரு பருவத்திலும் ஒரு புது பாடம், ஒரு புது நோக்கம், ஒரு புதிய ஆசீர்வாதம் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நாம் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மை விட்டுவிடாமல் நம்மோடு நடந்து செல்லும் பிரம்மாண்டமான பயணத்தின் ஒரு பகுதியே. விடாதிருங்கள், அவர் சொன்னதை அவர் செய்வார். அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த செய்தி உங்கள் உள்ளத்தையும் வாழ்க்கையையும் தொடும் என்று நம்புகிறேன். உங்களை தேவன் நடத்தும் எல்லா நாள்களிலும் அவர் கரங்கள் உங்கள் மீது இருந்தே இருக்கும். வேதாகம வசனம் பிலிப்பியன்ஸ் 1:6. உங்களில் நற்கிரியை ஆரம்பித்தவர் கிறிஸ்து இயேசுவின் நாள் வரைக்கும் அதை நிறைவேற்றுவார் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன். இதோ உண்மை. கடவுள் ஆல்பா மட்டும் அல்ல, அவர் ஒமேகாவும். அவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்தால் அதை முடிக்கும் வரை, பூர்த்தி செய்யும் வரை நம்மை விட்டுவிட மாட்டார். நாம் எந்த பருவத்திலும் இருந்தாலும் அவர் தன் காலத்தில் செயல்படுவார். அவருடைய காலம் பரிபூரணமான காலம்.
வேதாகம வசனம் எக்லிசியஸ்டீஸ் 1. எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் உண்டு, வானத்தின் கீழ் நடக்கும் எல்லா காரியத்திற்கும் ஒரு வேளை உண்டு. உங்கள் இதயத்தில் இந்த செய்தி நம்பிக்கையும் ஊக்கத்தையும் ஊட்டுகிறதா? அப்படியென்றால் தயவு செய்து இந்த வீடியோவிற்கு லைக் செய்யுங்கள். நீங்கள் அறிந்தவர்களில் ஒருவருக்கும் தேவனுடைய பரிபூரண காலம் பற்றிய இந்த செய்தியை பகிருங்கள். உங்களது ஆதரவுக்கும் பிரார்த்தனைக்கும் எங்கள் இருதய நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய நேரத்தில் அனைத்தையும் நன்றாக நிறைவேற்றுவாராக.